ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Anbu Ondre Anathai சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்லாத்துக்கும் பிடிச்ச கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க. நம்ம வீட்டு குட்டி ராஜா அழுகிறாரு, அவருக்கு முதல்ல பால் பணியாரம் செஞ்சு கொடுத்துடலாம். பணியாரத்துக்கு ஊற போடும்போது இந்த அளவில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பணியாரம். பச்சரிசி 2 பங்கும் புழுங்கரிசி 1 பங்கும் போட்டுக்கோங்க. நம்ம இட்லிக்கு உளுந்து போடுற அளவு தான் இந்த பணியாரத்துக்கும் போடணும். இதோட நம்ம வெந்தயம் சேர்த்துக்கணும். பணியாரத்துக்கே பச்சரிசியும் வெந்தயம் தான் நல்ல மணமாக இருக்கும். நம்ம இட்லிக்கு எப்படி உளுந்தம்பருப்பு கெட்டியாக ஆட்டுவோமோ அதே மாதிரியே இந்த பணியாரத்துக்கும் அரைங்க. இந்த மாவில் நம்ம எதுவுமே சேர்க்கலை, குழந்தைங்களுக்காக. இந்த ஒயிட் பணியாரத்தில் நம்ம தேங்காய் பால் கலந்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம குட்டி ராஜாவுக்கு பால் ஊற்றி பணியாரம் கொடுத்துடலாம். பாருங்கள், பால் ஊற்றி தான் சாப்பிடுவார் அவர். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துலேயுமே அவர் வந்து பால் ஊற்றி தான் சாப்பிடுவார். குழந்தைகளுக்கு பாலில் நல்லா ஊற வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கார பணியாரத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நம்ம பணியாரத்துக்கு எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் குடமிளகாய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பஜ்ஜி மிளகாய், குடைமிளகாய், நறுக்கிய வெங்காயம், துருவிய இஞ்சி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கலாம். கார பணியாரத்தில் இஞ்சி ஜீரகம் சேர்க்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். நம்மளுடைய செரிமான பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. மல்லித்தழை இருந்தால் நல்லா சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பணியார் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு பணியாரத்தை ஊற்றிடுவோம். சாரி, ஒரு ஒரு பணியாரத்தை பெருசாக ஊற்றிட்டேன், வேகமாக ஊற்றவும். இப்போ பணியாரத்தை திருப்பிடலாம். பணியாரம் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சட்னி செய்யும்போது இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பணியாரம் வெந்துருச்சு, எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பணியாரத்தை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். கமகமன் வாசனையாக இருக்குது. எப்பயுமே பணியாரம்னாலே தேங்காய் சட்னி தான் ரொம்ப ருசியாக இருக்கும். சூடான பணியாரத்தை இலையில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.